அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் வீட்டிலலாம் இன்னைக்கு என்ன சாப்பாடு, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பருப்பு வேகப்பட்டு முருங்கைக்காய், முள்ளங்கி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்து சாம்பார் உறவுகளே. பருப்பு சாம்பார். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோறு வடிச்சிட்டேன். இது வந்து நம்ம எப்பவுமே வடிப்போம் இல்லையா சோறு, இந்த என்னது நம்ம வீட்டில் அரிசி வச்சுருக்கோம் பாருங்க உறவுகளே, அந்த வடிக்கிற அரிசி. அதில் வந்து சோறு அவருக்கு மாதிரி எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் ஒரு காப்படி ஒன்றரை காப்படி மட்டும் வடிச்சிட்டேன். எனக்கு வந்து வெண்பொங்கல் பச்சரிசி வச்சு வெண்பொங்கல் பொங்க போகிற உறவுகளே, அதான் இன்னைக்கு நான் சாப்பிட போகிறேன். எனக்கு அது பொங்க சோறுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இன்னைக்கு நான் அதுதான் பொங்க போகிறேன். எனக்கு இது வந்து புடலங்காய் தொட்டுக்க செய்ய போகிறோம் உறவுகளே. இது ரேஷன் கடையில் கொடுத்த உப்பு, காசுக்கு உறவுகளே, காசுக்குது. வெங்காயம், தக்காளி, முள்ளங்கி, பச்சை மிளகாய் எல்லாமே வதக்கியாச்சு. பருப்பு கடைஞ்சி முருங்கைக்காலாம் போட்டு வச்சிருக்கேன் உறவுகளே. உப்பு எல்லாம் போட்டேன். இப்போ தாச்சி கொட்டி எடுத்து அடுப்பில் வைக்க வேண்டியதான் பாக்கி. மிளகாத்தூள், புது மிளகாத்தூள் உறவுகளே போதும்னு நினைக்கிறேன். அப்புறமேல என்னன்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் தொட்டுக்க. இதில் மெயின் என்ன பார்த்தீங்கன்னா பொங்க சோறு தான் உறவுகளே. உண்மையாலுமே சொல்லிட்டா அந்த பச்சரிசி பொங்கல் பொங்கி உப்பு போட்டு பொங்குவாங்க தெரியுமா, அந்த இது இல்லை உறவுகளே. நான் சொல்கிறது நீங்கள் வந்து புரிஞ்சிக்கணும். இந்த என்னது இந்த பொங்கல் கிடையாது, இந்த மிளகு பொங்கல் பொங்குமே பச்சரிசியில், அது கிடையாது. வெண் பொங்கல், வெள்ளை பொங்கல்னு ஒன்று இருக்குது. நம்ம கோவிலுக்கெல்லாம் வைப்போம் இல்லையா, சக்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல், உப்பு போட்டு அந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு இந்த சாம்பார், முருங்கைக்கீரை, அப்படி இல்லைன்னா பருப்பு மிளகா சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார், இந்த மாதிரி செஞ்சு அந்த பொங்கலுக்கு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. அந்த ருசிக்கு ஈடுணையே கிடையாது. எங்கள் அம்மா வீட்டுக்கு எப்போ போனாலும் சரிதான், எங்கள் அம்மா என்னை ஆசையாக கேட்பாங்க, உனக்கு என்னம்மா செஞ்சு தரணும் அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன கேட்பேன், அவங்கவுங்க அது இதுன்னு கேட்பாங்க. நான் என்ன கேட்பேன் தெரியுமா, முருங்கைக்கீரை கடைஞ்சி எனக்கு வந்து வெண்பொங்கல் வச்சு கொடுமா, எனக்கு பச்சரிசியில் அப்படின்னு கேட்பேன். ஏய் இதாடி வேணும் உனக்கு அப்படின்னு, எனக்கு இதுதான் வேணும் அப்படிமா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. அந்த டேஸ்ட் எனக்கு வந்து கறி குழம்பு கிறி குழம்பு எது இருந்தாலும் சரிதான், எனக்கு அந்த பொங்கல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி அது நான் பொங்க போகிறேன் அவர்களே. ஆனால் சோறு வடிச்சிட்டேன், ஆனால் இருந்தாலும் எனக்கு நான் அதில் பொங்க போகிறேன். நான் வந்து புடலங்காய் இப்படி தான் உறவுகளை வரப்பேன். ஃபஸ்ட்டு வந்து வானலில் வந்து புடலங்காய் அள்ளி போட்டு கடுவுலாம் போட போட மாட்டேன் நான். அப்படியே என்ன பண்ணுவேன், எண்ணெய் ஊற்றி நல்லா சுண்டி லைட்டாக பூ போடுவேன். இப்போ புடலங்காய் வானல் அள்ளி போட்டேன்னா அள்ளி போட்டுட்டு எண்ணெய் உப்பு கொஞ்சமாக தான் உப்பு போடுவேன். ஏன்னா உப்பு ரொம்ப சுருண்டி இது இவ்வளோ தான் வரும் புடலங்காய் தொட்டுக்க மட்டும். அதனால் வந்து உப்பு லைட்டாக தான் போடணும். வதக்கி கிதக்கி நல்லா முடித்த பிறகு, நல்லா சுண்டி வந்த பிறகு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு ஒரு அதுக்கு செத்த நேரம் வச்சுருந்து அப்படியே இறக்கிட்டா பொடலங்காய் தொட்டுக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். சில பேர் இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, அது லொட்டு லொசுக்கு அது மாதிரிலாம் போடுவீங்க. இந்த மாதிரி ஒரு முறை நான் இன்னைக்கு காமிக்கிறேன். ஆனால் கடைசியில் கண்டிப்பாக நான் வந்து பொடலங்காய் தொட்டுக்க எப்படி வருதுங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாக தான் வரும். தண்ணிலாம் இதுலேயே விடும். தண்ணி ஊற்ற வேணாம், எதுவுமே ஊற்ற வேணாம். அடுப்புலாம் மொழுவி இருக்கேன் உறவுகளே, பார்க்குறீங்க தெரியுதா உங்களுக்கு? சேச்சி தெரியுதா என்னோட உறவுகளுக்கு? அடுப்புலாம் இவ்வளோ அழகாக மொழுவிருக்கேன். சிமெண்ட் போட்டு ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் புட்டுட்டு இருந்தது. ஆளுங்களுக்கு சாப்பாடைக்கு சாப்பாடைக்கு அடுப்பே புட்டுக்குச்சு. நான் வந்து நேற்றுக்கு சிமெண்ட் வாங்கிட்டு வந்து சிமெண்ட்டு மண் எல்லாம் நல்லா குழப்பி அடுப்பெல்லாம் அழகாக மொழி வச்சிருக்கேன் உறவுகளே. இந்த அடுப்பு போட்டு எப்படி ஒரு வருஷம் ஆகும். சிமெண்ட் அடுப்பு தான், இப்பயும் சிமெண்ட்டில் தான் போட்டிருக்கேன். ஏய் இங்கே என்ன கொத்தி திங்க வர? இந்தா இந்தா இந்தடி, ஏய் இந்தா. இந்த கோழி உறவுகளே என்ன வச்சாலும் உள்ள போயிட்டு வரதுக்குள்ள தின்னுடுது. வெங்காயம் தான் உறவுகளே கேக்குது அது. இந்தா இதுக்கு அ- அரிஞ்சு போட்டால் நீ ரெண்டு கிலோ வெங்காயம் கூட அது மட்டும் அசால்ட்டாக சாப்பிடும். ஏ எங்கே போகாத, இங்கே பாரு. செல்லு ஸ்டாண்டு வச்சிருக்கேன், எங்க உடச்சி போட்டு போடுச்சுன்னா அவ்வளோதான், செல்லு வேலை முடிஞ்சிடும். எட்ட போ, எட்ட போ, எட்ட போ, போ எட்ட. பொல்லங்காயில எவ்வளோ தண்ணி வந்துச்சு பாருங்க ஒரு கிலோ. அதுக்குள்ள இந்த சட்டி தான் இன்னைக்கு சின்ன சட்டி வச்சுட்டேன், பெரிய சட்டி வைக்கல. தாராளமாக கொதிக்குமா கொதிக்காதானே தெரியல எனக்கு ஒன்றும். எல்லாம் காலைல ஒரு சிங்கிள் தீனிலாம் போட்டேன் கோழிக்கு, திரும்ப போயிட்டு ஒரு சிங்கிள் திரும்ப வராங்க. இப்போ எல்லாம் அடிச்சு மாஞ்சிக்கிட்டு வருது எல்லாம். போ. நான் வீடியோன்னு பேச ஆரம்பிச்சாலே உறவுகளே இதுக்கு எங்கே தான் மூக்கில் வேர்க்குமோ தெரியாது, கரெக்டாக வந்துடும். தண்ணி சுண்டுது உறவுகளே. பச்சரிசி ஒரு டல்மர் எனக்கு மட்டும். இது வந்து குழம்புக்கு புளி. இதை விட்டு எட்டை மட்டும் போய் மேய்ஞ்சிடாதீங்க நீங்க. அதான் இதான் தொழில் உங்களுக்கு. ஏய் அவ்வளோதான் உறவுகளே. கொஞ்ச நேரம் ஊறணும் அரிசி, பச்சரிசி வந்து. அப்போ தான் ரெண்டு ரெண்டாக போ அப்படியே கையால் மேலே பதி மதிச்சோம்னு வச்சுக்க அப்படியே ரெண்டு ரெண்டாக போயிடும் பச்சரிசி. அப்போ நமக்கு வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். அப்புறம் இந்த மாதிரி திட்டத்தில் தான் உறவுகளே மிளகாத்தூள் போடணும். ஆனால் பொடலங்காய் வெந்துருச்சு. இன்னும் நான் சுண்டி கூட போடுவேன். சரி சீக்கிரம் வேலை முடியணும், அதுக்கு தான். டேய் பாரேன், படி வாங்க போறீங்க பாருங்க. சில பேர்லாம் சாம்பார் வந்து உறவுகளே அப்படியே என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கொதிக்கும் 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 அந்த பச்சை இந்த பேர் வரும் பாரு உறவுகளே, கொதிக்கும் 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 அந்த பச்சை வாசனை அப்படியே போற வரைக்கும் கொதிக்கும். நான் அப்படிலாம் இருக்குல்ல உறவுகளே, நான் எப்பவுமே சாம்பார் வச்சேன்னா அந்த பசுமையா இருக்கு பச்சையா இருக்கு பிரியா முக்கா காய்கறி வேக்காடோட வேக்காடோட நான் எடுத்துருவாங்க சாம்பார். அப்பதான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
இங்கே பாருங்க உறவுகளே, பொல்லங்காய் இன்னும் நான் சுண்ட வைப்பேன். அந்த மாதிரி தான் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் அடுப்புலேயே போட்டு நல்லா சுண்ட வைப்பேன். அவ்வளோதான் உறவுகளே. இங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரி புடலங்காய் தொட்டுக்க வந்து எப்படி செஞ்சிருக்கேன் பாருங்க. இவ்வளோதான் வரும், ஆனால் சூப்பராக இருக்கும். சாம்பார் வந்து முக்கால் வேக்காட்டிலே சாம்பார் இறக்கிட்டேன், வேலை முடிஞ்சு போச்சு. சாம்பார் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க உறவுகளே. இப்போ வந்து நான் வெண்பொங்கல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து வச்சுட்டேன். இங்கே பாருங்க, தண்ணி, அரிசி, பச்சரிசி, உப்பு எல்லாம் மூணும் போட்டு அப்புறம் வேக வச்சு அடி பிடிக்காத கிண்டி விட்டு இப்போ இறக்கி நான் பொங்கல் சாப்பிடக்குள்ளார உங்களுக்கு காமிக்கிற உறவுகளே. சாட்சி வீடியோவில் காமிக்கிறேன், பெரிய வீடியோ முடிக்க போகிறேன். என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். நம்ம வீட்டில் இன்னைக்கு இதுதான் சாப்பாடு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை உறவுகளே. நாளைக்கு புள்ளியார் சுத்தி. புள்ளியார் சுத்திக்கு என்னோட உறவுகள்லாம் என்ன ஸ்பெஷல், என்ன ஐடியா பண்ணி வச்சிருக்கீங்க மறக்காத சொல்லுங்க. எப்பயுமே வருஷம் வருஷம் நான் இலை கொட்டுக்கு கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை ரெண்டுமே செய்வேன். அது இன்னைக்கு இந்த வருஷம் எப்படின்னு தெரில.